இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான சைட்டை பற்றி பார்க்க போகிறோம். அது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா tvkbla என்னது அப்படின்னா ஒன் SIR. இந்த எஸ்ஐஆருக்கு வந்து ஒரு பிரத்யேகமாக அந்த ஆப் வந்து கொண்டாடப்பட்டுள்ளது. இதில் என்னென்ன பண்ணலாம், என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத முழுசாக வீடியோ எல்லாமே பாருங்கள். அதாவது இந்த tvkbla side வந்து யாருக்கெல்லாம் ஓப்பன் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஏரியாவுக்கும் வந்து பூத் செயலாளர்கள் வந்து போட்டிருப்பாங்க, 5 பேர் வந்து போட்டிருப்பாங்க. அவங்களுக்கு இந்த ஆப் வந்து ஒர்க் ஆகும். அவங்களுக்கு சில பேருக்கு ஓப்பன் ஆகாமல் இருக்கும். அவங்க என்ன பண்ணணும்னா உடனே வந்து நம்ம மாவட்ட செயலாளரை வந்து மீட் பண்ணி இதை வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா ஆக்சஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா பண்ணி கொடுப்பாங்க. அதற்கு பிறகு வந்து சர்ச் பண்ணிங்கனாலே tvkbla SIR அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைட் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் உள்ளே போன பிறகு நான் ஏற்கனவே ஓடிபிலாம் போட்டு உள்ளே போனதுனால எனக்கு எப்படி காட்டுது. உங்களுக்கு எப்படி ஓப்பன் ஆகும்னா முதல்ல நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர் வந்து போட சொல்லும். அந்த மொபைல் நம்பரை நீங்கள் போடணும். போட்ட பிறகு ஒரு ஓடிபி ஒன்று வரும். அந்த ஓடிபியை நீங்கள் போட்ட பிறகு நீங்கள் ஏசம் உங்களோட, அதாவது உங்களோட தெரு பேர் வந்து வரும். அதில் தெரு பேர், அதே மாதிரி நீங்கள் எதுவும் கட்சியில் போஸ்டிங்காக இருந்தீங்கன்னா அதில் வந்து ஒருங்கிணைப்பாளர் இந்த மாதிரி வரும். இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா நான் வந்து என் ஏரியா வந்து ஏசம் காலனி, நான் தகவல் தொழில்நுட்ப பணியுடைய இணை ஒருங்கிணைப்பாளர். அதன் அடிப்படையில் வந்து பார்த்தோம்னா ஏசம் காலனி தெரு இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்றது எனக்கு வந்து காட்டுனுச்சு. அதை ஓப்பன் பண்ணி உள்ளே வந்த பிறகு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து நமக்கு ஓப்பன் ஆகும். இது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம ஏரியாவில், அதாவது நம்ம பூத்தில் எத்தனை ஏரியா இருக்கோ அத்தனை ஏரியா உள்ள எத்தனை வாக்காளர்கள் இருக்காங்க அப்படிங்கிறத வந்து இதில் வந்து நமக்கு காட்டிடும். இதில் வந்து நம்ம இந்த ஃபில்டர் ஆப்ஷனை கொடுத்தோம்னா அனைவரும் ஆண்கள், பெண்கள், முதல் முறை, இளைஞர்கள், ஆடவர்கள், வயதானவர்கள் அப்படின்ட்டு வந்துடும். இதில் உறுப்பினர்கள் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அதாவது உங்கள் ஏரியாவில் யாரெல்லாம் வந்து உறுப்பினர் கார்டு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும் வரிசையாக. இதில் வந்து அந்த உறுப்பினருங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா எஸ்ஐஆர் நேரடி பகுப்பாய்வு அதையும் நம்ம வந்து செய்யலாம். அடுத்து வாட்ஸ்அப் மெசேஜும் அவங்கள டேரெக்டாக அனுப்பி அவங்கள்ட்ட கால் பண்ணியுமே நம்ம வந்து பேசலாம். இப்போது இந்த எஸ்ஐஆர் நேரடி பகுப்பாய்வு தான் நம்ம வந்து இந்த ஆப்பில் வந்து முக்கியமாக வந்து பண்ண போகிறோம். இதில் வந்து இந்த எஸ்ஐஆர் நேரடி மதிப்பாய்வு அப்படிங்கிறத வந்து நம்ம கிளிக் பண்ண பிறகு வீட்டின் இருப்பிடத்தை இணைக்கவும் அப்படின்னு வந்துருக்கும். நீங்கள் அவங்க வீட்டுக்கிட்ட போய் இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேஷன் இப்போ ஆஃபில் இருக்குது. இப்போ நான் ஆன் பண்ணிட்டேன். பண்ண பிறகு இருப்பிடத்தை தேடுகிறது அப்படின்னு வந்துருச்சு. இப்போ மேற்கண்ட நபர் எஸ்ஐஆர் படிவத்தை பெற்றுக்கொண்டாரா? பெற்றுக்கொண்டார். அவ்வளோதான். சமர்ப்பித்து விட்டாரா? சமர்ப்பித்து விட்டார். ஏன் வந்து அவங்க சமர்ப்பிக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு இதில் சில டீட்டெயிலாம் கேட்டிருக்கோம். அதை நீங்கள் கொடுத்து ஏன் சமர்ப்பிக்கவில்லை அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்து பேக் வந்துட்டு இப்போ பெற்றுக்கொண்டார்னா ஒரு பெற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் கொடுத்துறோம். அவங்க வீட்டுக்கிட்ட போய் கொடுத்த பிறகு எஸ்ஐஆர் படிவத்தை சமர்ப்பித்த பிறகு ஒப்புதல் படிவத்தை பெற்றுக்கொண்டாரா அப்படின்னு சொன்னால் அதுக்கும் கொடுத்துட போகிறோம். சப்மிட்டு, அவ்வளோதான். அவங்க வந்து எஸ்ஐஆர் வந்து அவங்க முடிச்சாச்சு. இது மாதிரி தான் நம்ம எல்லாத்தையுமே முடிக்கணும். இப்போ வந்து சில பேருக்கு குழப்பம் வரும். அதாவது சில ஏரியாலலாம் பூத்து அதே மாதிரி வீடுகள் மாறி இருக்கும். ஒரு 225 இருக்கும், 226 இருக்கும், 27 இருக்கும். அப்போனா நம்ம என்ன பண்ணணும்னா இந்த சர்ச் ஓட்டர்ஸ் அப்படின்னு இருக்கும். இதில் வந்து இந்த உறுப்பினர் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நம்ம வந்து உறுப்பினரில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம், உறுப்பினரில் வந்து கொடுத்துருக்கோம். உறுப்பினரில் கொடுத்துட்டு நம்ம சர்ச் பண்ணோம்னா உறுப்பினராக இருக்கிறவங்க மட்டும்தான் இதில் வரும். அதனால் நம்ம அவங்க சர்ச் லிஸ்ட்டில் அவங்க இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டு போயிடுவோம். அப்படி நம்ம பண்ணக்கூடாது. அனைவரும் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு அந்த வீட்டுக்கிட்ட போய் உங்கள் நேம் என்ன மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட அவங்க யாரெல்லாம் வந்து ஃபார்ம் வாங்கியிருக்காங்க, ஃபார்ம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலை வாங்கி அவங்க பேரை வந்து இதில் வந்து டைப் பண்ணிங்கன்னா இப்போ சாந்தி அப்படிங்கிறத வந்து வந்துருச்சு. இப்போ அவங்க கரெக்டாக அவங்க கணவர் பேர் இதானா, அவங்க வயசு இதானா அப்படிங்கிறத பார்த்துட்டு வாக்காளருங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா இதில் வந்து எஸ்ஐஆர் நேரடி மதிப்பாய்வு அப்படிங்கிறத வந்து கொடுத்துர்லாம். அவங்களுக்கு கருத்து கணிப்பு அனுப்பலாம். அதே மாதிரி நம்ம மொபைல் எண்ணை வந்து அவங்க உறுப்பினராக வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இந்த ஆப்ஷன்லாம் வந்து இதில் இருக்குது. இந்த மொபைல் எண்ணை இணைக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் கொடுத்தோம்னா அவங்க மொபைல் நம்பர் போட்டவும் அவங்களுக்கு ஓடிபி வரும். அதை போட்ட பிறகு அவங்க நம்மளோட உறுப்பினராக ஆயிடுவாங்க. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் வந்து இருக்குது. இதில் மாதிரி நிறையா வந்துலாம் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நமக்கு இன்னும் ஓப்பன் ஆகலை. விரைவில் ஓப்பன் ஆனாலும் உங்களுக்கு வீடியோ வந்து நான் போடுவேன். ஓகே நண்பா, இந்த வீடியோ வந்து பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பா.